இமயமலை அடிவாரத்தில் இருந்து கொண்டு என்னமோ அந்தி சாய்ந்து விட்டது.
ஆமா. சரி.
அரக்கனை அழைச்சிட்டு போக போனோம்னா பகவான் நம்மளை மதிக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லி மீண்டும் அரக்கனை அழைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா. சொல்லி எப்படி எப்படி
எப்படி செய்ததவும் போதுமேடா, செய்ததவும் போதுமேடா, அந்த சிவனார் உன்னை அழைத்தாரடா.
செய்தத்தவம் போதுமடோ.
இவாவே கடந்த வசு போதுமேடா, கடவுள் உன்னை அழைத்தாரடா. இருந்ததவும் போதுமேடா, ஈசன் உன்னை அழைத்தாரடா. அழைத்த குரல் காதில் கேட்டு கம்பமிட்டு இறங்குவானா, சடவலைய முடிவலைய பகவான் என்று மனதில் எண்ணி மூன்று முறை சுத்துவானா. முடிவணங்கி நமஸ்கரித்தான். இதனை கண்ட நந்தி தேவ ஏ வாடாயப்பா வல்ல வல்ல எனது வார்த்தை ஒன்று இப்போ. ஆண்டவனை முன்ன பின்ன பார்த்தது கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஏ பகவான் தான் வந்துட்டான்னு சொல்லி மூன்று முறை சுற்றினான், முடிவணங்கி நமஸ்கரித்தான், இறைவா என்று பாதாரவந்தத்தில் விழுந்தான்.
ஆமா ஆமா, விழுந்து விட்டார்.
ஏ நந்திதேவா, ஏ வல்லரக்கா, அவசரப்படாத, நான் பகவான் இல்லை, நமக்கெல்லாம் மேல இருக்கார் ஒருவர், அவர் தான் பகவான்.
ஏய் ஆமா, அவசரப்படாத. ஆ ஆமா இருக்காரு.
நான் பகவானுக்கு ஏவல் பணி செய்யக்கூடிய நந்தி தேவன் என்றார்.
ஆமா. அப்படி.
இல்லை பார்த்தேன், நீ முழிச்ச மொழியே சரியில்லையே, பகவான் இருந்தா கையில திரிசூலம் இருக்கும், நெத்தியில சடாபாரதம் இருக்குமே, நீ மாடு மாதிரி வந்திருக்கும் போது நினைச்சேனே சண்டாளா,
ஆ சரி இல்லையே, இருக்குமே.
ஏ சண்டாள பாவி, நீ கொம்பா கொம்பா ஆடிட்டு வரதான் நினைச்சனே.
ஏ ஆ உன் மூஞ்ச பார்க்கும்போதே தெரியும்.
ஆ
என் தவத்தை கெடுத்துட்டிய பாவி என்று ஏசினான்.
ஆ ஏ பாவி. அப்படி.
வல்லரக்கா, உன்னை கைலாசமலைக்கு அழைத்து போய் தான் வந்திருக்கேன்.
ஆ வந்திருக்கேன்பா.
யோ யார் யா நீர்?
என்ன எப்படி?
நீரோ தெய்வாம்சம், போவேறு வருவேறு வருவேறு போவேறு.
ஆமா, மானிட பிறவி முடியுமா ஐயா?
நான் ஒரு சாதாரண மானிட பிறவி, கைலாசம் போக முடியுமா? வல்லரக்கா, என்னிடத்திலே ஒரு தெய்வ குளிகை இருக்கு, அவ கையில தருகிறேன்.
என்ன இருக்கு இருக்கு. ஆமா
ஆண்டவனை உள்ளத்துக்குள்ளா உச்சரித்து உன் கடவாயில ஒதுக்கியானா உனக்கு ரெண்டு ரெக்கை முளைக்கும்.
சரி, முளைக்கும்.
ஏய் முழுங்கிறாத,
என்ன மைக்கு ஆஃப் ஆயிட்டு?
இரண்டு ரெக்கை முளைத்தது.
ஆ முளைத்தது.
ஏ ரெக்கை முளைச்ச உடனே ஏ வாவி பறக்கானே பறக்கானே, மேலே போறான் கீழே வாரான்.
என்ன பண்ணுதான்? ஆ ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கான்.
ஆ காலோட கையோட இருக்கும் போதே என்ன வரத்து வாரா, ரெக்க முளைச்சின்னா என்ன ஆகும்?
ஆ, இருக்க மாட்டோம்ல.
யோ நந்தி தேவா, இந்த புளிய வாயில போட்டோன்னு ரெக்க முளைச்சிட்டேன், இந்த புளியனோட விவரம் என்னன்னு கேட்டான்.
என்ன? ஆமா, முளைச்சிட்டேன். எப்படி?
வல்லரக்கா புலியோட விவரத்தை சொன்னா வெகு நேரம் ஆகும், ஏன்னா நமக்கு பின்னால ஒரு நிகழ்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா
ஆமா, நெருங்கிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
ஆமா, அதனால
ஆமா.
ஆமா,
போற வழியில கதையை சொல்ல சொல்லி இரண்டு பேருமாக ஒன்றாக சேர்ந்து அப்படியே நந்தி தேவன் முன்பறக்க வல்லரக்கன் வட வட வல்ல அமரலோகம் போ ஆண்டவனை பார்க்க சொர்க்கலோகம் போக சிவனார கைலாசம் போகலாமே, கைலாசம் ஏ கடவுளை தான்.
சொல்லி. ஆமா.
அப்படியே முன்னும் முன்னும் வழி நடந்து பூலோகம் தன்னை விட்டு சிவலோகம் கைலாச மலையதில் கடவுளை தன் கண்ணால் கண்டு வல்லரக்கராஜ் மூன்று முறை சுத்தம் முன்னால் வந்து அடிபணிந்த வேளையிலே வாடா வாடா வல்ல என்ன வர உனக்கு வேணும் என்னிடத்தில் கேள் மகனே, கேட்ட வரம் உனக்கு தாரே.
ஆமா.
சிவபெருமான் சொன்ன போது வல்லரக்கன் சொல்லுவான், ஆண்டவனை பகவான் கல் போல வரம் வேண்டாம், மலை போல வரம் வேண்டாம், எள்ளிலையும் என்னிலையும் ஏ எந்தனுக்கு ஐயா கடுகளையும் சிறியவர் கண்டிப்பாக வல்லரக்கன் கேட்கும் போது பகவானும் சொல்லுவார், வாடையப்பா வல்லரக்க நல்ல வல்லரக்க
ஆமா. ஏ வல்லாரக.
எமதே வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. ஏ வல்லரக்கா, எத்தனையோ முனிவரெல்லாம் தவம் வந்திருக்காங்க, கைலாசமலே அசைந்தது கிடையாது.
என்ன? ஆ, ஆமா,
நீ செய்த தவத்தினாலே கைலாசமலே அசைந்தது.
அசைவு அசைவு.
ஆகையால பெரிய வார்த்தை கேட்டாரே இறைவா, என்னுடைய வரத்தை செல்லுமானால் அடியே எனக்கு ஒரு சின்ன சத்தியம் செய்து கொடுக்கணும்.
ஆமாப்பா. ஆண்டவா. ஆ, என்ன சத்தியம்?
ஏன் என் மேல் நம்பிக்கை இல்லையா?
கிடையாது.
என்னையே நான் சிலர் தான் நம்புவதில்லை.
நானே என்ன நம்ப மாட்டேன்.
பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பச்சைமால் மேல் ஆணையிட்டு தரட்டுமா?
அவரெல்லாம் நம்ப முடியாது.
வேண்டாமா?
வேண்டாம்.
அலைகடலிலே அச்சுத மேல ஆணையிட்டு தரட்டுமா?
அவர் மேலே வேண்டாம்.
பொறியடலை அமுது உண்ணும் பிள்ளையார் மேல ஆணையிட்டு தரட்டுமா?
ஆ, அதெல்லாம் ஆகாது. அவர் மேலே வேண்டாம்.
இளைய மகன் வேல்முருகன் மேல ஆணையிட்டு தரட்டுமா?
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம். உமது அருகில் இருக்க அன்னை பராசக்தி, இந்த ஆதி பராசக்தி மேல் ஆணையிட்டு தந்தா என்னுடைய வரத்தை சொல்வேன்.
ஆ, சொல்வேன் சொல்வேன்.
பார்த்தார் ஆண்டவன்.
ஆ, ஆமா.
வல்லரக்கம் பூலோகவாசி என்னத்தை கேட்டுருவான்?
என்னத்தை கேட்டுற போறான்?
ஆடு கேட்பான், மாடு கேட்பான், அடுக்கு மத்த வீடு கேட்பான், சொத்து சுகம் நஞ்ச புஞ்ச தோட்டம் துறவு வீடு வாசல் பணம் காசு மண்ணை கேட்பான், மனை கேட்பான், மனையாட்டி ரெண்டு கேட்பான், சொன்ன கேட்பான், பொருளை கேட்பான், பொண்டாட்டி ரெண்டு கேட்பான்.
ஆமா ஆமா. கேட்பான் கேட்பான். வேற என்னத்தை கேட்டுற போறான்?
அடே வல்லரக்கா, அருகில் இருக்க அன்னை பராசக்தி மேல் ஆணையாக உனக்கு கேட்ட வரம்
ஏய், ஆமா.
கேட்ட வரம் தந்தேனடா.
என்று ஆண்டவன் சொன்னான்.
ஆ.
இதனை காதால கேட்ட அந்த சண்டாள வல்லரக்கன் பகவானிடத்தில் சொல்கிறான், ஆண்டவா, என்னை படைக்கும் போது இரு கரத்தோடு படைத்தீர் அல்லவா?
என்ன எப்படி இறைவா? ஆமா.
அதே வல்லதர்மனுக்கு ஆள்காட்டி விரல் எடுத்து எந்த திசை நீட்டினாலும் தீப்பிடித்து எரியக்கூடிய வரம்.
எடுத்து. ஆமா. வேண்டும் வேண்டும்.
ஏய் சண்டாளப்பாவி, தீப்பிடிச்சு எறியக்கூடிய வரோம் வரான்.
இது அப்பா எளிமை செய்ய வரும். ஏ வல்லரக்கா, உன்னை சொல்றேன் கேட்டுக்கோ.
ஏ அரக்கா, என்னப்பா?
ஏ வாவி ஆளவரம் கேளுதாரே, அரிய வரும் கேளாதாரா, எடுக்க வரும் கேளுதாரே, எரிய வரும் கேளாதாடா, பொடிவரம் பொடியவரம் கேட்கலாமா? ஆயிரம் வரம் இரு, ஆயிரம் வரம் ஏவாவி அரிய வரம் ஐயா வெற்றி வேலன் கையில் வேலாயுதம் உனக்கு தாரே, பராசக்தி கையிலே சூலாயுதம் உனக்கு தாரே, எடுத்த ஒளி சங்கரி என்னுடைய சூலந்தாரே, எந்த வாரம் கேட்டுட்டாலும் கேட்டுட்டா இப்போது எரிய வாரம் கேளா. இறைவா, நான் கேட்ட வரம் தர முடிஞ்சா தாரோம்.
ஆமா,
அந்த வரம் இந்த வரம் அடுத்த வரக்கு அடுத்த வரம் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
எனக்கு வேண்டாம், தேவையே இல்லை.
நான் கேட்ட வரம் தர முடியுமா என்றான் வல்லரக்கன்.
ஆ, தந்தா தாரம். அப்படி
இதையெல்லாம் காதாலே கேட்ட ஆண்டவன் பனிரெண்டு வருஷமா தவசு பண்ணியிருக்கானே, அதுக்கு பயந்தாரா?
என்னையா பண்றாரு? இல்ல இல்ல.
ஆதி பராசக்தி மேல ஆணையிட்டுக் கொண்டிருக்கோம், சத்தியம் தவறக்கூடாதுன்னு சொல்லி அரக்கனுக்கு ஆண்டவன் வரமளித்தார்.
ஆமா. சொல்லி எப்படி எப்படி?
எப்படி கொடுத்தார் தெரியுமா? தந்தேன் தந்தேனடா வல்லரக்கா, ஏ ஏவாவி கேட்ட வர உனக்கு வல்லரக்கா ஐயா தந்தவரத்தினுடைய மகுமையாலே தரணி எல்லாம் நீ தந்தவரத்துக்கு தவறு செய் வல்லரக்கா ஏவாவி தலைய சுத்தி ஒன்ன ஏ கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லரக்கா, ஒருவரை உந்தனுக்கு கொடுத்தேனடா. கொடுத்த வரத்தினோட மகுமையாலே கொடிமுடி குவலயத்தை ஆண்டிடுவான். கொடுத்த வரத்துக்கு கொடுமை செய் கொடுமை அடுத்த வாரம் உன்னை கொடுமை வரம் வாங்கும் மட்டும் வணங்கி நின்றான் வல்லரக்கே. வரத்தை வாங்கிய பின்னாலே வணங்கி நின்றான். வரம் கொடுக்கும் மட்டும் குனிந்து நின்றான் வல்லரக்கே. வரத்தை கொடுத்த பின்னாலே குனிந்து நின்றான். வாங்கு மட்டும் வணங்கி நின்றான்.
ஆமாம்.
வாங்கிய பின்னாலே நிமிர்ந்த வல்லரக்கன் கைலாசவாசல்ல கீழே கோட்டை வாசல்ல கக்கல் விட்டு சிரிச்சுக்கிட்டு வரான்.
என்னய்யா பண்றான்? ஆ.
அப்படி. ஆமா.
இதை யாரு கேட்டா?
யாரு?
திருலோக சஞ்சாரியான நாகமகாமணி கேட்டான்.
ஆமா.
ஆஹா, வல்லரக்க வரத்தை வாங்கிட்டு போறான்.
ஆஹா. ஆ, போறானே.
இப்படியே விட்டோம்னா நீட்டிய இடம்லாம் தீ பிடிச்சு பூலவாசி எரிச்சிருவான், விடக்கூடாது.
எரிச்சிருவான் எரிச்சிருவான். ஆமா.
ஏ வல்லரக்கா, நீ கைலாசத்துக்கு போகும்போது முகத்தை பார்த்தேன், களையெல்லாம் போனேன், இப்போ களை கட்டி சிரிச்சுக்கிட்டு போற, கைலாசத்திலே அப்ப என்னடா கிடைத்தது என்று கேட்டான்.
என்ன? ஆமா, கவலையோட போனேப்பா. ஆமா. என்னப்பா கிடைச்சது? ஆமா.
நாரதா, பன்னிரெண்டு வருஷம் தவம் இருந்தேன், பகவானை கண்ட வரத்தை வாங்கினேன், சந்தோஷம் வாங்கி சிரிச்சுக்கிட்டு போறேன்.
என்ன? போறேன் போறேன்.
ஏன் வரத்தை எங்க வச்சிருக்க?
ஐயா தந்தேன்னு சொன்னார், நான் வந்தேன்.
ஆ.
ஏமாந்துடாத, நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க.
ஆமா.
ஆமாப்பா.
கைலாசத்தை வச்சே பரிசோதித்து பாரு, நல்ல வரம்னா கொண்டுகிட்டு போ, தந்தவரம் செய்யல நீ தந்தவரம் செய்யல வேற வரத்தை கொடு, ஆளு பிரிச்சு வாங்கிரு
பாரு பாரு, இங்கே பாரு. ஆமா. குடு குடுன்னு கேளு.
ஆ
என்று நாரதர் ஒரு முடிச்சு போட்டாரு. வல்லரக்கன்
ஆ
ஆ.
ஈருகரத்திலே வலதுகரம் இருக்கும், ஆள் காட்டி விரல் எடுத்து
ஆமா. ஆமையோ.
அப்படியே கடலை பார்த்து நீட்டினான்.
சரி.
கடல் கப்புன்னு தீ பிடிச்சி எரியுது.
எரியுது.
பட்ட படன்னு என்ன பஸ்மமா எரியுது.
ஆமா.
ஏற்கனவே சொல்லுவாங்க, ஆனை வரும் பின்னால் மணி ஓசை வரும் பின்னால் கேடு வரும் பின்னால் கெட்ட மதிகள் வரும் முன்னால்.
என்ன? ஆமாம். ஆமையா. ஆமாம். ஆமையோ.
கேடு வரும் காலத்துல பகவானை ஒரு ஆள் மட்டும் எரிச்சிட்டோம்னா கைலாசத்துல கடவுள் நாம தான், நாட்டுக்கு ராஜாவும்
ஆமா. ஆ. ஆமாதான். ஆமா.
ஆமாதான்.
நாம தான் என்று பகவானை எரிப்பதற்காக
ஆமா. என்று ஆ.
ஆண்டவனை எரிப்பதற்காக கைலாச மலைக்கு வருகிறான்.
அப்படி.
அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு ஆண்டவர் சிவபெருமா
ஆமையா. ஆமோ.
படம் கொண்ட பாம்பு வாயில் பட்டதோர் தவளை போலே
ஆமாம். ஆமையோ.
பறக்க பறக்க முழிக்காரு.
ஆமா, பேபேன்னு முழிக்க.
ஏ வந்துடுவானோ எரிஞ்சுவானோ வரும்போதான் ஆண்டவனை எரிப்பதற்காக வல்லரக்கன் கைலாசம் வருகிறான்.
ஆ. ஆமா. அப்படி.
அரக்கனுக்கு பயந்து ஆண்டவன் ஓட ஆரம்பிக்கிறார்.
ஆமையா. ஆமா.
யாரெல்லாம் எப்படி ஓடுறாங்க?
யாரெல்லாம்?
அங்கே வானவர்கள் ஓடினார்,
எப்படி?
வானவர்கள் ஓடினார், ஐயவர்கள் ஓடினார்,
வானவர்கள் ஓடினார், தவ முனிகள் ஓடினார்,
வானவர்கள் ஓடினார், தவமுனிவர் ஓடினார்,
இந்திரனும் ஓடினார், சந்திரனும் ஓடினார்,
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடினார்,
காலை ஆதியத்தன் சூரியனும் ஓடினார்,
காலே ஆதியத்தன் சூரியன் ஓடினார்,
சித்திரபுத்திரன் ஐநாரும் கையில விட்டு ஓடினார்,
சித்திரபுத்திரன் ஐயனார் கையை வீட்டு ஓடினார்,
ஏ ஆட்டுக்கடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்,
ஆளுக்கு வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்,
ஏ கூசாம குடபிடிக்கும் குண்டோதரன் ஓடினான்,
கூசாம குடபிடிக்கும் குண்டோதரன் ஓடினார்,
ஏ மங்காத வரம் பெற்ற மார்க்கண்டனும் ஓடினான்,
அங்க மங்காத வரம் பெற்ற மார்க்கண்டன் ஓடினார்,
அன்னபட்சி வாகனத்தில் ஆதிப்பிரமன் ஓடினான்,
அன்னப்பச்சை வாகனத்தில் ஆதிப்பிரமன் ஓடினார்,
ஏ மயிலேறி சுப்பிரமணியன் கையில விட்டு ஓடினான்,
மயிலேறி சுப்பிரமணியன் கையை வீட்டு ஓடினார்.
காக்கை வாகனத்தில் சனி.